வேலும் மயிலும் சேவலும் துணை. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளுக்கு அடுத்தபடியாக ஏழாவது படை வீடாயிருக்கும் அளவு முக்கியத்துவம் வாய்ந்தது சிக்கல் சிங்காரவேலன் ஆலயம். இங்குள்ள ஆலயத்தில் முருகப்பெருமான் அம்மையப்பருக்கு நடுவில் வீற்றிருந்து குழந்தை வரம் அருள்பவராக திகழ்கிறார். மேலும் சிவபெருமான் மற்றும் விஷ்ணு பெருமாள் ஆகிய இருவரும் இணைந்து அமைந்து அருள்பாலிக்கின்றனர். விண்ணுலகத்தில் உள்ள காமதேனு பசு ஒரு முறை பஞ்சம் காரணமாக மாமிசம் உண்டு அதனால் சிவபெருமானிடம் சாபம் பெற்று கவலையுற்று இறைவனிடம் இறைஞ்சி சாப விமோச்சனம் கோரினார். மனம் இறங்கிய சிவபெருமான் பூலோகத்தில் மல்லிகை வனம் உள்ள தலத்தில் நீராடி அங்குள்ள இறைவனை வணங்கினால் சாபம் நீங்கும் என அருளினார். அவ்வாறே இக்கோவிலின் குளத்தில் நீராடி சாப விமோச்சனம் பெற்ற காமதேனுவின் மடியில் பெருகிய பால் பார்க்குளத்தை உருவாக்கியது. அதுவே இன்றும் புனித குளமாக கருதப்படுகிறது. வசிஷ்ட மாமுனி அந்த பாலில் இருந்து கிடைத்த வெண்ணெயை கொண்டு சிவலிங்கம் வடித்து வழிபட்ட பின் லிங்கத்தை எடுக்க முயன்றபோது எடுக்க முடியாமல் சிக்கிய காரணத்தினால் இந்த ஊர் சிக்கல் என பெயர் பெற்றது. இத்தலத்தில் எழுந்தருளியுள்ள சிங்கார வேலவர் அன்னை வேல்நெடுங்கண்ணியிடம் வேல் வாங்கி கொண்டு திருச்செந்தூரில் சூரனை சம்ஹாரம் செய்ததாக கந்தபுராணம் கூறுகிறது. இந்நிகழ்ச்சியை நினைவுபடுத்தும் வகையில் ஆண்டுதோறும் கந்தசஷ்டி விழாவின் போது அன்னையிடம் வேல் வாங்கும் வைபவம் நடைபெறுகிறது. முருகப்பெருமான் சிக்கலில் வேல் பெற்று மறுநாள் திருச்செந்தூரில் சூரபத்மனை வதம் செய்ததாக பாரம்பரியம் கூறுகிறது. இன்றும் அன்னையிடம் இருந்து செந்தில்நாதர் வேல் வாங்கிய பின் முருகனின் முகம் வியர்வை வழிவதை பக்தர்கள் பலர் கண்டதாக கூறப்படுகிறது. இங்குள்ள முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் 2 திருப்புகழ் பாடல்கள் பாடியுள்ளார். சிக்கல் திருப்புகழ். கண்ணல் ஒத்த மொழிச்சொல் வேசியர் வன்மனத்தை உருக்கு லீலையர் கண்வெருட்டி விழித்த பார்வையர் இதமாக கையில் உற்ற பொருட்கள் யாவையும் வையென கைவிரிக்கும் வீணியர் கைகள் பற்றி இழுத்து மார்முலை தனில் வீழ பின்னி விட்ட சடைக்குலே மலர் தன்னை வைத்து முடிப்பை நீயவிழ் என்னும் அற்ப குணத்தராசையில் உழலாமல் பெய்யு முத்தமிழில் தயாபர என்ன முத்தர் துதிக்கவே மகிழ் பிஞ்ஞகர்க்குரை செப்பு நாயக அருள் தாராய். வன்னி ஒத்த படைக்கலாதிய துண்ணு கைக்கொளரக்கர் மாமுடி மண்ணிலற்று விழச்சை மாதவன் மருகோனே மண்ணு பைப்பணி உற்ற நீள்விடம் என்ன விட்ட முடுக்கு சூரனை மல்லுடற்று முருட்டு மார்பர அடைவாக சென்னி பற்றி யறுத்த கூரிய மின்னிழைத்த திருத்த வேலவ செய்ய பொற்புண வெற்பு மானணி மணிமார்பா செம்மணத்தர் மிகுத்த மாதவர் நன்மை பெற்ற உளத்தி லேமலர் செல்வ சிக்கல் நகர்க்குள் மேவிய பெருமாளே. செல்வ சிக்கல் நகர்க்குள் மேவிய பெருமாளே. பெருமாளே.